வணக்கம். 27ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 வியாழக்கிழமை மறுபக்கம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் ஷெலோமி நாகேந்திரன். இன்றைய தினம் NamathuTVயின் செய்தி அறைக்கு கிடைக்கப்பெற்ற பத்திரிகைகளின் முன்பக்க செய்தியினூடாக மறுபக்கம் நிகழ்ச்சி நகரப்போகிறது. அந்த வகையில் வலம்புரி, யாழ் தினக்குரல், வீரகேசரி, உதயன் ஆகிய 4 பத்திரிகைகள் எமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இந்த பத்திரிகைகளை பார்க்கும்போது ஒரு செய்தி புலப்படுகிறது. அதாவது அண்மையில் இலங்கையின் நால்வருக்கு எதிராக முன்னாள் இராணுவ தளபதிகள் உட்பட கருணா உள்ளிட்ட நால்வருக்கு பிரித்தானியா தடைகளை விதித்திருந்தது. அதாவது இந்த போரின் போது கடுமையான மனித உரிமைகள் மீறப்பட்டதாக தெரிவித்து இந்த தடைகள் விதிக்கப்பட்டிருந்தது. இந்த தடைக்கு எதிராக அரசாங்கம் என்ன பதில் வழங்கப் போகிறது என்பது தொடர்பாக எல்லாருமே காத்திருந்தோம். இந்த நிலையில் நேற்றைய தினம் அரசாங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்த தடை ஒரு தலை பட்சமான விடயம் என்றவாறு நேற்று அரசாங்கம் அறிக்கையை வெளியிட்டு தெரிவித்திருக்கின்றது. அதேபோல் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் நேற்று தினம் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த பின்னணியில் பிரித்தானியா பதில் வழங்கியிருக்கிறது. அதாவது மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்கே இந்த பயண தடை என்றவாறு பிரித்தானியா பதில் வழங்கியிருக்கின்றது. இந்த செய்திதான் 4 பத்திரிகைகளிலும் பிரதான தலைப்பு செய்தியாக வெளியாக இருக்கிறது. அந்த வகையில் முதலாவதாக வலம்புரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால், மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்பு கூறலை உறுதி செய்வதற்கே பயண தடை பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சு என்றவாறு பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சரின் நிழற்படத்துடன் இந்த செய்தி வெளியாக இருக்கிறது. இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்பு கூறலை உறுதி செய்வதற்கே முன்னாள் இராணுவ பிரதானிகள் உட்பட நால்வர் மீது பயண தடை விதிக்கப்பட்டதாக பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்திருக்கின்றது என்றவாறு இரண்டாம் பக்கத்திற்கு அந்த செய்தி தொடர்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோல் இலங்கை இந்திய மீனவ பிரச்சனையும் தற்போது வடக்கில் ஒரு பேசு பொருளாக தான் இருக்கிறது. நேற்று முன்தினம் ஒரு குழுவினர், இந்திய மீனவ சங்க குழுவினர் ஐவர் அடங்கிய குழுவினர் வருகை தந்திருந்தார்கள். இந்த நிலையில் நேற்றைய தினம் முதற்கட்ட பேச்சுவார்த்தை வவுனியாவில் நடைபெற்றிருந்தது. அது மாத்திரமல்ல, கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்திய மீனவர்கள் வவுனியா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களையும் அந்த குழுவினர் நேற்றைய தினம் நேரில் சென்று பார்வையிட்டதையும் காணக்கூடியதாக இருந்தது. இந்த பின்னணியில் இழுவலைகளை படிப்படியாக நிறுத்த முடியும், மீனவர்கள் பிரச்சனையை பேசி தீர்ப்போம், ராமேஸ்வர விசைப்படகு மீனவ சங்க தலைவர் ஜேசு ராஜா என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. அதேபோல் நேற்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களின் போராட்டம் நடைபெற்றிருந்தது. போலீசார் அந்த போராட்டத்தினை தடுத்து நிறுத்தியிருந்தார்கள். அந்த போராட்டம் சம்பந்தமான புகைப்படத்துடன் வலம்புரி பத்திரிகையில் மற்றும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதேபோல் இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. உள்நாட்டு நல்லிணக்க செயல்முறையை பிரித்தானியாவின் தடை பாதிக்கும் என்றவாறு அந்த பிரித்தானியாவின் தடைக்கு இலங்கை அரசாங்கம் வழங்கிய பதில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தின் புகைப்படத்துடன் அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அதேபோல் இன்னும் ஒரு செய்தி புகைப்படத்துடன் கோப்பாயில் சடலம் மீட்பு, அடையாளம் காண உதவுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் இனம் தெரியாத நபரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டவரை அடையாளம் காண்பதற்கு பொதுமக்களின் உதவி கோரப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் விபத்து தொடர்பான இரு செய்திகள் வெளியாக இருக்கின்றன. மோட்டார் சைக்கிள் மோதியதில் குடும்பஸ்தர் மரணம், வேலணையில் சம்பவம் என்ற செய்தியும், வாகனம் மோதியதில் குடும்ப பெண் உயிரிழப்பு, மகனை அழைத்து சென்றபோது முழங்காவிலில் துயரம் என்றவாறு கட்டமிடப்பட்ட இரு செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல் முல்லைத்தீவுக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது, அபிவிருத்தியை உரிய காலத்திற்குள் செய்யுங்கள், பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க என்றவாறு இந்த செய்தி வெளியாக இருக்கிறது. நேற்றைய தினம் முல்லைத்தீவு அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்றிருந்தது. அதன் போதே இந்த கோரிக்கையை பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்திருந்தார். இவைதான் வலம்புரி பத்திரிகையில் இன்று வெளியாகிய செய்திகளாக இருக்கின்றன. அதேபோல் உதயன் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால், இனப்படுகொலைக்கு எதிரான பிரிட்டனின் நடவடிக்கை ஒருதலை பட்சமானதாம், இராணுவத்திற்கு ஆதரவாக அனுரவின் அரசாங்கம் குரல் என்றவாறு பிரதான செய்தியாக விஜித ஹேரத்தின் புகைப்படத்துடன் இந்த செய்தி வெளியாக இருக்கின்றது. SriLanka இராணுவத்தின் முன்னாள் படை தளபதிகள் மற்றும் கடற்படையின் முன்னாள் தளபதி ஆகியோருக்கு எதிராக பிரிட்டனினால் விதிக்கப்பட்டுள்ள தடை ஒரு தலைபட்சமான நடவடிக்கை என இலங்கை அரசாங்கம் தெரிவித்திருப்பதாக இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அதேபோல் வாக்குகளுக்கான அரசியலே இராணுவத்தினர் மீதான தடை பிரிட்டனை சாடுகிறார் மஹிந்த என்றவாறு மஹிந்தவின் புகைப்படத்துடன் உதயன் பத்திரிகையில் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. பிரிட்டனின் தடைக்கு எதிராக தான் மஹிந்த நேற்றைய தினம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் தான் இந்த செய்தி வெளியாகி இருந்தது. அதேபோல் இராணுவ அதிகாரிகளுக்கான ராஜதந்திர தாக்குதல்கள் தான் பிரிட்டன் விதித்துள்ள தடை என்றவாறு ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதேபோல் மன்னார் பிரதேச சபை 11 தரப்பினர் கட்டுப்பணம், பூநகரி பிரதேச சபை 10 தரப்புகள் கட்டுப்பணம் என்றவாறு இந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் தென்னகோன் நீக்கம் ஏப்ரல் 9 தீர்மானம் என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் காணி பிரச்சினைக்கு வெகு விரைவில் தீர்வு என்றவாறு ஒரு கட்டமிடப்பட்ட தலையங்கத்துடன் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அந்த செய்தியின் தொடர்ச்சி 5ஆம் பக்கத்திற்கு செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதேபோல் நேற்றைய தினம் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களின் போராட்டம் சம்பந்தமான புகைப்படத்துடன் ஒரு செய்தி வெளியாகி இருந்தது.
அரச பல்கலைக்கழகங்களில் பொது உளச்சார்பு பரீட்சை மாணவர்கள் எதிர்த்து போராட்டம், போலீசார் குவிக்கப்பட்டு குழப்பம் என்று அந்த செய்திக்கு தலையங்கமிடப்பட்டிருக்கிறது. மற்றும் ஒரு செய்தி, சலுகையில் உணவுகள் என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு தகுதியுடைய பயனாளர்களுக்கு தான் இந்த சலுகைகள் வழங்கப்பட இருப்பதாக நேற்றைய தினம் இந்த செய்தி வெளியாகி இருந்தது. அதேபோல் விபத்தில் முதியவர் ஒருவர் உயிரிழப்பு என்ற செய்தியும் உதயன் பத்திரிகையின் பிரதான முன்பக்க செய்திகளாக வெளியாகி இருக்கின்றன. அதேபோல் யாழ் தினக்குரல் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால், யாழ்ப்பாணத்தில் இராணுவ பயன்பாட்டிற்காக காணி சுவீகரிக்கும் முயற்சி தொடர்கின்றது என்றவாறு புகைப்படத்துடன் செய்தி வெளியாக இருக்கிறது. யாழ் மாவட்டத்தில் இரு பிரதேச செயலக பிரிவுகளில் பொதுமக்களின் காணிகளை இராணுவ பயன்பாட்டிற்காக சுவீகரிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. காணிகளை தமக்கு வழங்க கோரி இராணுவம் பிரதேச செயலகங்களிடம் கோரிக்கை கடிதங்களை முன்வைத்துள்ளதாகவும் தகவல் வெளியாக இருப்பதாக இந்த செய்தி இரண்டாம் பக்கத்திற்கு தொடர்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் தினக்குரல் பத்திரிகையின் பிரதான செய்தியாக வெளியாக இருக்கிறது. அதேபோல் பிரிட்டனின் தடை தொடர்பாகவும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. படை தளபதிகள் உள்ளிட்ட 4 பேர் மீதான பிரிட்டனின் தடை குறித்து பொறுப்புக்கூறல் நல்லிணக்க செயல்முறையை பாதிக்குமாம் என்றவாறு இலங்கை அரசாங்கத்தின் பதில் என்றவாறு விஜித ஹேரத்தின் புகைப்படத்துடன் தினக்குரல் பத்திரிகையில் அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. இன்னும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாக இருக்கிறது. அதானி குழுமத்துடனான ஒப்பந்தத்தை பரிசீலியுங்கள், அரசாங்கத்திடம் ரணில் கோரிக்கை என்றவாறு ஒரு செய்தி ரணிலின் புகைப்படத்துடன் வெளியாகி இருக்கிறது. அதேபோல் காணாமற் போனோர் அலுவலகத்தில் இராணுவத்திற்கு எதிராக 3742 முறைப்பாடுகள் பதிவு என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. மீனவர் பிரச்சினை தொடர்பான செய்தியும் வெளியாக இருக்கிறது. இழுவை மடி தொழிலை படிப்படியாக நிறுத்த முடியும், இலங்கை இந்திய மீனவர்கள் பேச்சுவார்த்தையில் இணக்கம் என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. நேற்றைய சந்திப்பின் பின்னர் முதற்கட்ட பேச்சுவார்த்தையின் பின்னர் இந்த செய்தி அதிகமாக பத்திரிகைகளில் இன்று வெளியானதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதேபோல் இஸ்ரேலை கண்டித்து பதாகை ஒட்டிய இளைஞர் கைதானார் என்ற செய்தி ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக வெளியாக இருக்கிறது. காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஸ்டிக்கர் ஒட்டிய இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி வெளியாகி இருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்று யாழ் தினக்குரல் பத்திரிகையில் வெளியாக செய்தியாக இருக்கின்றன. வீரகேசரி பத்திரிகை எடுத்துக்கொண்டால் பிரித்தானியாவின் தடை தொடர்பான செய்திதான் பிரதான செய்தியாக வெளியாக இருக்கிறது. அதாவது பிரித்தானியாவின் தடை ஒரு தலைபட்சமானது, இலங்கையில் நல்லிணக்க பொறிமுறையை குழப்புகிறது, அந்நாட்டு உயர்ஸ்தானிகரை அழைத்து அதிருப்தியை வெளியிட்டது அரசாங்கம். நேரில் நேற்றைய தினம் அழைத்து இலங்கை அரசாங்கம் அதிருப்தி தெரிவித்திருப்பதாக இருவரின் புகைப்படத்துடன் அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் முக்கியமான செய்தியாக, இந்தியாவின் உதவி நிராகரிக்கப்பட்டால் இலங்கை வறுமைக்குள் தள்ளப்படும், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்றவாறு அவரது புகைப்படத்துடன் அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. இந்தியாவின் உதவி நிராகரிக்கப்பட்டால் இலங்கை வளர்ச்சி அடையாது, 2050 இன்னும் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படும் இலங்கை என்றவாறு அந்த செய்தி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அரசுகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தையே தேவை, இந்திய மீனவர்களுடனான சந்திப்பை அடுத்து வடமாகாண கடற்றொழிலாளர் இணையம் வலியுறுத்து என்றவாறு அந்த செய்தி ஒன்று காணப்படுகிறது. நேற்றைய சந்திப்புக்கு பின்னர் இந்த அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை அரசுக்கு இடையிலான சந்திப்பாகத்தான் இருக்க போகிறது என்றவாறு அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அதன் தொடர்ச்சியான செய்தியாக வீரகேசரி பத்திரிகையில் இழுவை மீன்பிடியை படிப்படியாக நிறுத்தலாம், விசைப்படகு மீனவ சங்கத்தின் தலைவர் ஏசுராஜா என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் மற்றொரு செய்தி, தேசப்பந்து குறித்த பிரேரணை ஏப்ரல் அமர்வில் நிறைவேற்றப்படும், அமைச்சரவை பேச்சாளர் நேற்றைய அமைச்சரவை ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. மற்றும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஜான்ஸ்டனுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. சீர்திருத்தங்கள் மிக முக்கியம், சர்வதேச நாணய நிதியம் என்ற ஒரு செய்தியும், வேட்பு மனுக்கள் நிராகரிப்புக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. வட்டி வீதங்களில் மாற்றமில்லை, இலங்கை மத்திய வங்கி நேற்றைய தினம் அறிவித்திருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் எனது தீர்மானங்களையே படையினர் செயற்படுத்தினர், யுத்தம் தமிழர்களுக்கு எதிரானது அல்ல, மஹிந்த ராஜபக்ச என்றவாறு ஒரு செய்தியும் வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் இன்று இடம் பிடித்திருக்கிறது. சரி, இன்றைய பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் பொதுவாகவே பொறுப்புக்கூறல் நல்லிணக்க செயல்முறையை பாதிக்கும் என்ற செய்தி, அதாவது பிரிட்டனின் தடைக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் பதில் வழங்கியிருக்கின்ற பின்னணியில் இந்த செய்திதான் இன்று பிரதான செய்திகளாக வெளியாக இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், அண்மையில் பிரித்தானியா இலங்கையின் இராணுவ தளபதிகள் கருணா அம்மான் உட்பட நால்வருக்கு எதிராக, முன்னாள் இராணுவ தளபதிகள் உட்பட நால்வருக்கு பயண தடை மற்றும் சில தடைகள் விதிக்கப்பட்டிருந்தது. யுத்தத்தின் போது மனித உரிமை மீறல்கள், கடுமையான மனித உரிமைகள் மீறியமைக்காக பிரித்தானியா இந்த தடையை விதித்திருந்த பின்னணியில் இலங்கை அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகிறது என்றவாறு எல்லாருமே வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் தான் அரசாங்கம் நேற்றைய தினம் அறிக்கை ஒன்று வெளியிட்டு இந்த ஒருதலை பட்சமானது, இந்த தடை ஒருதலை பட்சமானது என்றவாறு தெரிவித்திருந்தது. அதேபோல் மஹிந்த ராஜபக்ச ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அந்த காலத்தில் தான் தான் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக இருந்ததாகவும், தான் தான் விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தத்தை ஆரம்பிப்பதற்கு முன்வந்ததாகவும் நேற்று தினம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு செய்தியை வெளியிட்டிருந்தார். இந்த பின்னணியில் தற்போது பிரித்தானிய அரசாங்கமும் அதற்கு பதில் வழங்கியிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்கே இந்த பயணத்தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் மனித உரிமை மீறல்கள் மீறப்பட்டமை உண்மை என்றவாறு பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சு நேற்றைய தினம் பதில் வழங்கியிருக்கின்றது. இந்த செய்திதான் இன்றைய தினம் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக வெளியாகி இருக்கின்றன. இத்துடன் இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகின்றது. நாளை மீண்டும் மற்றும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சியினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். வணக்கம்.